வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி நூத்தி பதினாறில் மூன்று மகேந்திர காண்டம், நான்கு இலங்கை வீழ்படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் மகேந்திர காண்டம் இலங்கை வீழ்படலம். மலங்கொடு சுரவு தூங்கும் மறிகடல் மீது மேரு விலங்கல் சென்றிட்டது என்ன விண் இடம் தன்னின் நீங்கி அலங்கலம் தின்தோள் வள்ளல் அவுணர் தம் இருக்கை யாகும் இலங்கையம் குவடு மூன்றில் இடைப்படு சிகரம் பாய்ந்தான். நெடுவரை தன்னை வேளாண் நீரு செய்திட்ட அண்ணல் விடவரு தமியோன் தொல்லை இலங்கையின் மீது பாய அடலதி வீரன் ஏனை அவுணர்கள் கலங்கி ஏங்கி இடியுறு புயங்கமென்ன யாருமே பனித்து வீழ்ந்தார். வைப்பொரு மகேந்திர வடாது புலமாகி இப்புறம் இருந்திடும் இலங்கை தனில் ஏந்தல் குப்புறுதலும் குலை குலைந்த உணரோடும் உப்புறு கடற்படிதல் கண்டு உவகை உற்றான். தந்தி முகமாமதலை தன்னடி வணங்கா தந்தர விண்ணோர் கடல் அலைத்திடலும் அன்னோன் சிந்தை முனிவெய்த விடை சேர்த்த கயிரோடு மந்தர நெடுங்கிரி மறிந்த படிமானும் ஆடல் கெழுமொயம்பினன் அடித்தளம் தூன்ற மூடு திரை வேலையிடை மூழ்கிய இலங்கை கூடு மகவண்ணல் குலிசந்தொடர நேமி ஊடு புகழுற்றிடுமை நாகவரை ஒக்கும் மாமறைகள் தம்மை முனம் வஞ்சனை புரிந்தே சோமுகன் மறைந்த திரை தூங்கு கடலூடே ஏமமுறு பேருரு எடுத்ததொரு மான் சேல் போமதென வாழ்ந்தது பொலங்கெழும் இலங்கை. தொல்லை தனில் ஓர் விதி துயின்ற கடை நாளின் எல்லை அதிகந்து கடல் ஏழுமிழ அங்கண் ஒல்லை பிலமுற்ற புவி உய்ப்ப ஒரு கேழல் செல்லுவதின் ஆழ்ந்தது திரைக்கடல் இலங்கை.
சிந்துவின் அகன்கரை ஓர் திண்கிரி அழுந்த அந்தமில் இலங்கையும் அழுந்திடும் தன்மை முந்து ஒரு மடக்கொடி விருப்பின் முனி மூழ்க இந்திரனும் நேமியின் இடைப்புகுதல் போலும். உலங்கொள் புய வீரனடி ஊன்றுதலும் முன்னோர் விலங்கல் பணி தன்னுலகமேவியது கேளா அலங்கல் பெருவாகையவனாற்றலது தாங்கி இலங்கை அது காண்பலன ஏகியது போலும். இலங்கை இது பான்மையின் இரும் கடலுள் மூழ்க குலங்களொடு வைகிய கொடும் தகுவர் யாரும் கலங்கினர் அழுங்கினர் கவன்றனர் துவன்றி மலங்கினர் புலம்பினர் மருண்டனர் வெருண்டார். அற்றமுறு தானவர்கள் ஆழ அனையோரை சுற்றிய அளப்பில சுறாவுழுவை மீனம் பற்றிய வளைந்தன பல பல திரண்டே செற்றிய திமிங்கில திமிங்கில கிலங்கள். கையதனை ஈர்ப்ப சில கால்கள் சில ஈர்ப்ப வெய்ய தலை ஈர்ப்ப சில மிக்க உயர் தோள்கள் மொய்யுடை மார்பு அதனை ஈர்ப்ப சில மொய்த்தே சையம் உரள் யாக்கை உள தானவரை மீனம். அத்தனொடியாயை மனை அன்பின் முதிர் சேயை கொத்தினொடு கொண்டு சிலர் கூவி எழுகின்றார். எய்த்தனர்கள் செய்வது என் இரும் படையும் விட்டு தத்தம் உயிர் கொண்டு சிலர் தாமும் எழலுற்றார். உற்ற சில தானவரை ஒய்யன அளாவித் திற்றி விழை வான்னனி திரண்டனர்களெல்லாம் பற்றுடி தனித்தனி பறித்தது பொருட்டால் பொற்றை புரை மீன்கள் பெரும் போர்வினை புரிந்த தானவர்களோர் சிலவர் தம்முணல் குறித்தே வானிமிரு மோதையென வந்து தமை எற்ற பூநுனைய வாழ் சுரிகை போரையில்கள் கொண்டே மீனமொடு வெஞ்சினம் விளைத்தமர் புரிந்தார். சீர்த்தி கொள் இலங்கை கடல் சென்றிடலும் அங்கண் ஆர்த்தி பெரும் அங்கையர்கள் அங்கை அவை பற்றி ஈர்த்த பிறர் இல் உரை இசைந்து கரம் பற்றும் தூர்த்தரை நிகர்த்தன சுறாமகர மீனம். மீனொரு கை பற்றியிட வேறொரு கரத்தை தானவர் வலித்தொரு தடக்கை கொடி சிப்ப மானனைய கண்ணியர் வருந்திடுதல் ஓரைந்தான புலன் ஈர்ப்ப உள் அழுங்குவது போலும். திண்திரல் வலம்படு திருக்கை சுரமீனம் மண்டிய திமிங்கிலம் வரும் தகுவர் சூழல் கண்டு மிசை எட்டிடுதலும் கடிது வாளால் துண்டம் உறவே அவை துணித்து எழுனர் சில்லோர். கட்டழல் விழிச்சுரவு கார உணர் தம்மை அட்டு உணல் குறித்து வர அன்னவர்கள் நீவி தொட்டனர் பிடித்து அகடு தோறும் வகை பேழ்வாய் இட்டனர் மிசைந்தனர் எழுந்தனர்கள் சில்லோர்.
ஏற்ற புனல் ஊடு தெரிவின்றி எமர் என்றே வேற்று ஒரு மடந்தையர் வியன் கையது பற்றி போற்றியழ அங்கவர் புறத்தவர்களாக மாற்றினர் இசைந்து சிலர் வாழ்க்கை மனம் வைத்தார். இல் இவர் எனப் பிறரை ஏந்தி எழ அன்னோர் புல்லு தனி அன்பர் புடை போக ஒரு சில்லோர் அல்லல் உருவார் தமையடைந்ததொரு கன்னி மெல்ல அயல் போந்துழி மெலிந்து உழலுவார் போல். தீமை புரி மால் களிறு திண்புரவி யாவும் ஏ மறு சுறாத் தொகுதி ஈர்த்து விரைந்தேகி தோமறு பிணாமகரம் துய்ப்ப உதவுற்ற காமர்கெழு பெண்மயல் கடக்க எளிதன்றே. மாற்று அரு சுறாச் சில மடப்பிடிகை பற்றி ஏற்ற பெண் வழிச்செல எதிர்ந்து அதனை நோக்கி வேற்று ஓர் பெடையாயதென வேர் உருகை கையர்க்கு ஆற்றும் உபகார இயல்பாகியதை அன்றே. சிந்துவதன் மீதில் எழு சில்ல உணராயோர் கந்தன் முருகேசன் விடு காளை செயல் காணா நம் தமையும் நின்றிடின் நலிந்திடுவன் யாங்கள் உய்ந்திடுதும் என்று கடிதோடி அயல் போனார். பீடு செறி தங்கணவரைப் பிரிகிலாமே கூடும் வழியாழ்ந்த சில கோற்றொடி மின்னார்கள் ஆடை புனல் ஊடு புக அல்குல் தம கையால் மூடி எழுவார் முலை முகத்தின் முகம் வைத்தே. சேன் தொடர் இலங்கை கடல் சென்று ஒழிய தன்பால் ஆண்ட சில மாதர்கள் அறத்த உடை கொண்டார். மீண்டு எழலும் நீர்பட வெளிப்படுவது அல்குல் காண்ட கைய செம்மதி களங்கம் அடைந்தென்ன. காரார உணர் மாதர் சிலர் காமர் கடல் வீழ்வார் நீரம் எழவே உடை நெகிழ்ந்து ஒருவியேக மூரல் முகம் அல் உருவு முற்று உற மறைத்தே தேரை என ஒன் புனல் செறிந்து திரிவுற்றார். ஆசுருமறைத் துகில் அகன்றிட எழுந்தே தேசுரு மடந்தையரில் ஓர் சிலவர் சேண் போய் மாசுரு புயற்புழுவை வல்லை கரம் பற்றி தூசினியல்பா நடுவு சுற்றி உலவுற்றார்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமல கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.